அனைவருக்கும் வணக்கம். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக சுயேட்சையாக போட்டியிடுகின்ற பரமசிவன் என்ற பந்தல் ராஜாவாகிய நான் இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்கும் மக்களின் குறைகளை தீர்ப்பதற்கும் இளைஞர்களின் வேலைவாய்ப்பிற்கும் இங்கு இருக்கின்ற விவசாயிகளின் குறைகளை தீர்ப்பதற்கும் இங்கு பல தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கும் விவசாயம் சார்ந்து இருக்கின்ற மாம்பழம், திராட்சை போன்ற அஹ், விவசாயம் சார்ந்திருக்கிற தொழிற்சாலையை உருவாக்குவதற்கும் ஒரு வாய்ப்புகளை என் தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வழங்க வேண்டுகிறேன். அதேபோல் இங்கு ஆட்சியில் இருந்த திராவிட அரசுகள் மாறி மாறி அவர்கள் செய்கின்ற அரசியல் போட்டிகளை மட்டுமே பற்றி பேசுகிறார்கள். மக்களின் குறைகளையும் இந்த தேனி நாடாளுமன்றத்தின் வளர்ச்சிக்கு உண்டான திட்டங்களையும் பற்றி யாருமே இங்கே செவிசாய்க்க மாட்டிருக்காங்க. முதல் முறையாக இளைஞர்களாகிய நாங்கள் எங்கள் முதல் முறை தேர்தலை சந்திக்கிறோம். உங்கள் பொன்னான வாக்குகளை கப்பல் சின்னத்தில் வாக்களித்து இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்புகளை தாருங்கள். மாற்றத்தை உருவாக்குங்கள். மாற்றத்திற்கான திட்டம் உங்கள் கையில் இருக்கிறது. அனைவரும் கப்பல் சின்னத்தில் வாக்களிப்பீர்கள்.